இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, இன்று நாம் பின்னவீனத்துவ உலகம் என்று சொல்லுகின்றோம். எனினும் சிக்கலான சில விஷயங்களை மனம் திறந்து வெளிப்படையாக கட்டின்றி விவாதிக்கவும் உரையாடவும் அச்சமாக இருக்கிறது. குறிப்பாக நாம் ஒழுக்கம் என்று பேணப்படுகின்ற அல்லது பண்பாடு சார்ந்த விஷயங்கள் என்கின்ற விஷயங்களை ஒரு விவாதத்திற்கு கூட உரையாடவும் அச்சமாக இருக்கிறது. பழைய நம்முடைய இந்தியாவில் சார்வகம் என்று ஒரு முறை இருந்திருக்கிறது. கடவுள் உண்டு என்று சொன்னவர்களும் இருந்திருக்கிறார்கள், இல்லை என்று அதே அளவுக்கு வாதிட்டவர்களும் இருந்திருக்கிறார்கள். முக்கியம் என்னவென்றால், ஒருவருடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் இருக்க வேண்டும். இன்னொருவர் என்னை அசிங்கப்படுத்தக்கூடாது. ஆனால் அவர் சொல்லுகின்ற கருத்து என்னை கொஞ்சம் மனவருத்தப்படுத்தினால் அது என்னோட பிரச்சனை, சொல்றவர்கிட்ட பிரச்சனை கிடையாது. தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்கிறார். இதை நான் சொல்வதற்கு காரணம், இந்த பண்பாடும் மரபும் நம்முடைய பழைய காலத்து மக்களுக்கு இருந்திருக்கிறது. பின்னவீனத்துவம் என்று சொல்லுகிற புதிய காலத்தின் மக்களாகிய நமக்கு இல்லைங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்ணகி சார்ந்த ஒரு விஷயம் உங்க எல்லாருக்கும் இந்த கதை தெரியும், புதுசா சொல்ல வேண்டிய தேவையில்லை. சிலப்பதிகாரம் கதை. தவறு செய்தது பாண்டிய மன்னன் அல்ல, பொற்கொல்லன் தான் உண்மையில் தவறு செய்தவன். தென்னவன் தீதிலன் அப்படின்னு கண்ணகியே சொல்றாங்க. தென்னவன் தீதிலன், மன்னன் தவறு செய்யல. தேராமன்னா செப்போது உடையன்னு போய் நீதி கேட்கிறா. இது ஒண்ணு. அதை விட மேல அந்த பாண்டிய மன்னன் தவறு நடந்து விட்டது என்று தெரிகிற போது, நானா மன்னன், நான் தான் கள்வன் என்று தன் உயிரை அவன் மாய்த்துக் கொள்கிறான். அவன் தவறு செய்யவில்லை என்றாலும் கூட ஒரு அரசனாக தன்னுடைய ஒழுக்க கடமை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். முடிஞ்சு போச்சுல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு போய் மதுரை எரிக்கணும் அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ தன்னுடைய கற்பின் வலிமையை காட்டுவதற்காக கண்ணகி மதுரையை எரிக்கிறாள் அப்படிங்கிறது தான் சிலப்பதிகாரத்தினுடைய பதிவு. கண்ணகியினுடைய கற்பின் வலிமை எந்த அளவுக்கு என்றால் அவளால் மதுரையை தன் கோபச் சீற்றத்தால் எரிக்க முடிந்தது என்பது செய்தி. இதுல ஒரு எத்திக்கல் டிலமா இருக்கு. சிந்தனையாளர்களுக்கும் எழுதுகிற இளங்கோவடிகளுக்குமே இது சரியா? இந்த மதுரையில் உள்ளவங்கெல்லாம் என்ன பாவம் செய்தாங்க? தன்னுடைய கற்பை நிரூபிப்பதற்காக ஒட்டுமொத்த மதுரையையும் எரித்தது சரியாங்கிற ஒரு டிஸ்கஷன் இருக்கு. இன்னைக்கு கூட நம்ம விவாதிப்பதற்கு தயங்குவோம். ஆனா துணிவாக அன்று மணிமேகலையில் இந்த விவாதம் தொடர்ந்து எடுத்து வரப்படுகிறது. கண்ணகி தெய்வ சிலையின் முன் நின்று மணிமேகலை கேட்பதாக வருகிறதாம். எப்படி வருகிறது? இந்த மதுரை எரித்த சம்பவத்தினுடைய பின்னணியில் கற்பு கடன் தீர்த்து அன்பு கடன் மறந்தனையே அப்படின்னு கேட்கிறதா? எவ்வளவு அழகான கேள்வி பாருங்க. ஆமாம்மா, நீ மதுரை எரிச்சு உன்னுடைய கற்பின் வலிமையை நீ நிரூபிச்சிட்ட, ஆனா அன்பு கடமையை மறந்துட்டியே. இத்தனை பேர் அழிவுக்கு காரணமா இருந்தியே, அதை நீ யோசித்திருக்கணும்ல. இன்னும் வெளிப்படையா சொன்னா, கற்பு பெரிதா அன்பு பெரிதா என்கின்ற கேள்வியை விவாதிக்கிற துணிவு இன்று கூட நமக்கு தயக்கம் இருக்கிறது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பண்பாட்டிற்கு இருந்திருக்கிறது. மிகப்பெரிய பெருமிதம் இது. நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.